மேகதாது அணை விவகாரத்தில் காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தின் பரிந்துரை அடிப்படையிலேயே முடிவு எடுக்கப்படும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. காவிரி நதிநீர் ஒழுங்காற்று ஆணையத்தின் பரிந்துரை கருத்து அடிப்படையிலேயே முடிவு எடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காவிரி மேலாண்மை ஆணையம் பிறப்பிக்கும் உத்தரவுகளை கடைபிடிக்க வேண்டும் எனவும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தெரிவித்திருக்கிறார். காவிரி நதிநீர் சம்பந்தமான அனைத்து மாநில அரசுகளும் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேகதாது அணை விவகாரத்தில் காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தின் பரிந்துரை அடிப்படையிலேயே முடிவு எடுக்கப்படும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. காவிரி நதிநீர் ஒழுங்காற்று ஆணையத்தின் பரிந்துரை கருத்து அடிப்படையிலேயே முடிவு எடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். ஜோ மகேஸ்வரன், முழு விவரங்களை வழங்கலாம்.
காவிரி நதிநீர் ஒழுங்காற்று குழு, தமிழ்நாடு அரசு ஆகியவற்றினுடைய கருத்தின் அடிப்படையில் தான் மேகதாது அணை கட்டுவதற்கான இறுதி முடிவு எடுக்க வேண்டும். காவிரி மேலாண்மை ஆணையம் பிறப்பிக்கும் உத்தரவுகளை காவிரி நதிநீர் சம்பந்தமான அனைத்து மாநில அரசுகளுமே முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி உத்தரவிட்டிருக்கார். காவிரியில கர்நாடக பகுதியில மேகேதாட்டு என்கிற ஆடுதாண்டும் பாறை என்கிற பகுதியில மேகதாது அணை கட்டுவதற்கான முயற்சியை கர்நாடக அரசு தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளா, புதுச்சேரி ஆகிய மூன்று மாநிலங்களுமே எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் காவிரி நடுவர் மன்றத்தினுடைய உத்தரவுகளை கர்நாடக அரசு பின்பற்றுவதில்லை. அங்க பெருமழை காலங்கள்ல வர்ற உபரி நீரை மட்டும்தான், வெள்ள நீரை மட்டும்தான் இங்க திறந்து விடுறாங்க. ஆகையினால இது குறித்து இந்த அணை கட்டுவது வருகின்ற அந்த உபரி நீரையும் தடுக்கின்ற வகையில் இருக்கு என்று தமிழ்நாடு அரசு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இதுல விரிவான திட்ட அறிக்கை தயாரிப்பதற்கான அனுமதி கேட்டு கர்நாடக அரசு உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறது. அதுல தமிழ்நாடு அரசு தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறாங்க. கடந்த கால இந்த திட்ட அறிக்கை தயாரிப்பது என்பதே தேவையற்றது. இங்க அணையை கட்டினால் மூன்று மாநிலங்கள்ல பல லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும், விவசாயிகள் பல லட்சம் விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்றாங்க. நீதிபதிகள் இதெல்லாம் இரண்டு தரப்பு வாதங்களை கேட்ட பிறகு இறுதி உத்தரவாக மேகதாது அணை தொடர்பாக டிபிஆர் தயாரிக்க அனுமதி கோருவதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு கூறுகிற அனைத்து அம்சங்களுமே ஒரு ஆரம்ப கட்டத்திலேயே இருக்கு. எனவே இந்த விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டு மத்திய நீர்வள ஆணையத்திடம் வழங்கப்படும் போது அதனை இறுதி செய்வதற்கு முன்பாக தமிழ்நாடு அரசு, காவிரி மேலாண்மை ஆணையம், காவிரி நதிநீர் ஒழுங்காற்று குழு ஆகியவற்றுடைய கருத்தின் அடிப்படையில தான் இறுதி முடிவு எடுக்க வேண்டும். அதே நேரத்துல காவிரி மேலாண்மை ஆணையம் பிறப்பிக்கின்ற உத்தரவுகளை காவிரி நதிநீர் சம்பந்தமான அனைத்து மாநிலங்களுமே, கர்நாடகம், தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்கள் அந்த உத்தரவுகளை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். காவிரி மேலாண்மை ஆணையம், காவிரி நதிநீர் ஒழுங்காற்று குழு ஆகியவை உச்சநீதிமன்றத்துடைய இறுதி தீர்ப்பின் அடிப்படையில உரிய தண்ணீர் பகிர்வு செய்வதை உறுதி செய்ய வேண்டும். காவிரி நதிநீரை திறந்துவிட மேலாண்மை ஆணையம் என்ன உத்தரவு பிறப்பிக்கிறதோ அதை கர்நாடக அரசு பின்பற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்காங்க. இது மீண்டும் கர்நாடக அரசுக்கான ஒரு உத்தரவாக தான் இருக்கு. கடந்த கால வரலாறு, கடந்த கால நிகழ்வுகள் எப்படி இருக்கு அப்படின்னா, உச்ச நீதிமன்றமோ காவிரி நடுவர் தீர்ப்பாயமோ என்ன உத்தரவு பிறப்பித்தாலும் கர்நாடக அரசு அது பின்பற்றுவதில்லை. இரண்டு மாநிலங்களுக்கு இடையிலான ஒப்பந்தத்தை மீறி சாகுபடி பரப்பையும் அதிகரிச்சிருக்காங்க, அணைகள், நீர்த்தேக்கங்களை, ஏரிகளையும் அதிகரிச்சிருக்காங்க. இந்த நிலையில வருகின்ற உபரி தண்ணீரையும் தடுக்கின்ற வகையில இந்த மேகதாது என்கிற மேகதாது அணையை கட்டுறதற்கு அவங்க முயற்சி பண்றாங்கிறதான் தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி மாநிலங்களுடைய வாதமாக இருக்கு. இந்த சூழல்ல உச்சநீதிமன்றத்தை அவர்கள் நாடி இருக்கிற சூழல்ல உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு தான் இதை விசாரிச்சு இப்படி ஒரு உத்தரவை, தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. அபிராமி,
விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன். காவிரியின் குறுக்கே போதுமான அணைகள் கர்நாடகாவில் உள்ளதால் புதிய அணை கட்ட தேவையில்லை என தமிழக அரசு தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. கபினி கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து வரும் உபரி நீர் வேறு ஒரு அணை கட்டுவதால் தடைபடும் எனவும் தமிழக அரசு தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. புதிய அணையின் நோக்கமே கபினி கிருஷ்ணராஜசாகர் அணை நீரை தடுக்க வேண்டும் என்பதுதான் எனவும் தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். ஜோ மகேஸ்வரன், முழு விவரங்களை வழங்கலாம்.
மேகேதாட்டு ஆடு தாண்டும் பாறை என்று சொல்வார்கள். மேகதாது அணையின் மேகதாது ஒரு இடம். அந்த இடத்துல கர்நாடக அரசு அணை கட்டுவதற்காக தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே காவிரி நடுவர் மன்றத்தினுடைய இடைக்கால தீர்ப்பு, இறுதி தீர்ப்பு, உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய தண்ணீரை கர்நாடக அரசு தொடர்ந்து மறுத்து வருகிறது. பருவமழை காலங்களில் அல்லது பெருமழை பெய்கின்ற போது மட்டுமே உபரி நீரை மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு திறந்து விடுகிறது என்கிற குற்றச்சாட்டு இருக்கிறப்ப, மேகேதாட்டுங்கிற அந்த மேகதாது அணை கட்டப்பட்டால் கொஞ்சம் வர்ற அந்த உபரி தண்ணீரும் தமிழ்நாட்டிற்கு, கேரளாவுக்கு, புதுச்சேரி இந்த மூன்று மாநிலங்களுக்கும் வருவது தடைபட்டு விடும் என்கிற அச்சம் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த கீழே நீர் பாசன வசதி பெறுகின்ற மாநிலங்களுடைய ஒப்புதல் இல்லாமல் ஒரு அணையை காவிரி நீர்ப்பாசன பகுதிகளில் கட்டப்படக்கூடாது என்பதும் விதிமுறையாக இருக்கு. இந்த சூழல்ல கர்நாடக அரசு விரிவான திட்ட அறிக்கையை தயாரிப்பதற்கும் அந்த மேகதாட்டு பகுதியில எந்த இடத்துல அணை கட்டலாம், எப்படி கட்டலாம், அதற்கு விரிவான திட்ட அறிக்கை, அதாவது DPR சொல்லுவாங்க, அதை தயாரிப்பதற்கான முயற்சியிலும் ஒரு பக்கம் ஈடுபட்டிருக்காங்க. தொடர்ந்து தமிழ்நாடு அரசும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து கட்சி கூட்டமும் கூட்டப்பட்டு சட்டப்பேரவையிலுமே விவாதிக்கப்பட்டு அணையை கட்டுவதற்கு எக்காரணத்தை மட்டும் அனுமதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. நீர்வளத்துறையுமே காவிரி மேலாண்மை ஆணையம் உள்ளிட்டவர்களாம் இந்த பேச்சு எழுந்த பொழுதும் மறுக்கப்பட்டிருக்குது. இந்த சூழல்ல கர்நாடக அரசு உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறது. உச்சநீதிமன்றத்துல மேகதாது அணை கட்டுவதற்கு ஒப்புதல் அளிக்க கோரி அவர்கள் மனு போட்டிருக்காங்க. அந்த வழக்கு விசாரணை என்பது தலைமை நீதிபதியினுடைய அமர்வுல விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதுல தமிழ்நாடு அரசு தரப்புல மூத்த வழக்குரைஞர் முகுல் ரோத்தகி ஆஜராகி வாதத்தை, தமிழ்நாடு அரசு தரப்பு வாதத்தை முன்வைக்கிறாரு. மேகதாட்டு அணை கட்டுவது உச்ச நீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்புக்கு எதிராக இருக்கு. இந்த அணை கட்டினால் தமிழ்நாடு பாதிக்கப்படும், தமிழ்நாடுக்கு கிடைக்கின்ற உபரி நீர் கூட பாதிக்கப்படும். இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக இப்படி ஒரு முயற்சியை கர்நாடக அரசு மேற்கொள்வது, இதற்கு அனுமதிக்க கூடாது என்று சொல்றார். இப்ப நீதிபதிகள் கேட்கிறாங்க, மத்திய நீர்வள ஆணையம் ஏதேனும் இது குறித்து முடிவு எடுத்திருக்கான்னு கேட்கிறாங்க. அதுக்கு தமிழ்நாடு தரப்புல பேசுறப்ப நீர்வள ஆணையம் ஒப்புதல் வழங்க முடியாது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். ஏனென்றால் ஏற்கனவே நடுவர் மன்ற தீர்ப்பாக இருக்கட்டும், உச்சநீதிமன்றத்துடைய எதிர் தீர்ப்பாக இருக்கட்டும், மிக தெளிவாக வரையறுத்திருக்காங்க. ஆனால் கர்நாடக அரசு பிடிவாதமாக மீண்டும் மீண்டும் இந்த முயற்சியில ஈடுபடுறாங்க. இது ஒரு அரசியலாகவும் அங்கு பார்க்கப்படுகிறது. மாண்டியா உள்ளிட்ட மாவட்டங்கள் இருக்கிற விவசாயிகள் சார்ந்த பிரச்சனை என்றும், பெங்களூருக்கு குடிநீர் பிரச்சனை என்று சொல்லி இரு மாநிலங்களுக்கு இடையில ஒரு அரசியலாகவும் பார்க்கப்படுகிற விமர்சனமா இருக்கிற சூழல்ல தான் இது உச்சநீதிமன்றத்தை போயிருக்கு. நீர்வள ஆணையமும் ஏற்கனவே மறுத்திருக்கு, தலையிட முடியாதுன்னு தமிழ்நாடு அரசு வாதமா இருக்கு. அதே போல மத்திய நீர்வள ஆணையம் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கிறதுக்கு, இந்த DPR என்று சொல்லப்படுகிற டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயாரிக்கிறதுக்கு எந்த அனுமதியும் கொடுக்க இல்ல. இது குறித்து நடுவர் மன்றமோ அல்லது நீர்வள ஆணையம் தான் முடிவு செய்யணும். அங்க மறுத்திருக்காங்க. ஆனா மீண்டும் இப்ப உச்சநீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்கிற தமிழ்நாடு அரசு வாதத்தை முன் வச்சிருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பாக நீங்க மத்திய அரசிடமே அணுகலாங்கிற ஒரு கேள்வியையும் நீதிபதிகள் முன்வைக்கிறப்ப தமிழ்நாடு அரசு என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரச்சனைகளுக்கு உச்சநீதிமன்றம் தான் இறுதி முடிவு எடுக்க வேண்டும். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒரு இறுதி தீர்ப்பையும் கொடுத்திருக்கு. இப்ப காவிரி நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டது. காவிரி நடுவர் மன்றம் முதல்ல இடைக்கால தீர்ப்பா 205 TMC தண்ணீர் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னது. அதுக்கப்புறம் இறுதி தீர்ப்புல 192 TMC கொடுக்கணும்னாங்க. இதையும் கர்நாடக அரசு மேல்முறையீடு சென்று உச்சநீதிமன்றத்துக்கு சென்றது. உச்சநீதிமன்றத்திலேயே அது என்ன சொன்னாங்கன்னா, கடந்த 2018 அதையும் குறைத்து 177.25 TMC தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு முறையும் கிட்டத்தட்ட 370 TMCக்கு மேல தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கிடைத்து வந்த நிலையில் அது 177.25 உச்சநீதிமன்றத்துடைய இறுதி தீர்ப்புல 2018 சொல்லப்பட்டிருக்கு. இதையெல்லாம் மீறி மீண்டும் மீண்டும் வருகிற உபரி தண்ணீரையும் தடுக்கின்ற வகையில தான் கர்நாடக அரசு இந்த அணை கட்டும் முயற்சியில ஈடுபட்டிருக்கு என்றெல்லாம் சொல்லப்படுகிற சூழல்ல இப்ப விரிவான திட்ட அறிக்கையை தயாரிப்பதற்கான அனுமதி கேட்டு சென்றிருக்காங்க. தமிழ்நாடு அரசு தொடக்க முதலே எதிர்க்குது. அப்ப நீதிபதிகளே கேட்கிறாங்க, அவங்க வந்து அணை கட்டலை, திட்ட அறிக்கை தயாரிக்க தானே அனுமதி கேட்கிறாங்க அப்படின்னு சொல்றப்ப இந்த அணையே கட்டலைன்னா திட்ட அறிக்கை ஏன் தேவையில்லை, அதனால நாங்க தொடக்கத்திலேயே இதை எதிர்க்கிறோம் என்று தமிழ்நாடு அரசின் தரப்பினுடைய வாதமாக இருக்கு. வாதம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது அபிராமி.
முழு விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.